ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வெள்ளிக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. உங்க நலனை தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல தாராளமாக நீங்க தெரியப்படுத்தலாம். உங்க குடும்ப உறுப்பினர்களின் நலனையும் நீங்கள் தாராளமாக தெரியப்படுத்தலாம் நண்பர்களே. இன்றைய தினம் வெள்ளிக்கிழமை நம்ம அந்த ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன விஷயங்கள் நாம் செய்யலாம், என்னென்ன செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும், நமது ராசிக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்ட என்னென்ன, காதல் வாழ்க்கை, திருமண வாழ்க்கை, வியாபாரம், அலுவலக பணிகளான அனைத்துமே இன்னைக்கு எப்படி நமது ராசிக்கு அமையும் அப்படின்ற பொதுவான தனித்துவமான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான பலன்களை, பொதுவான பலன்களை இந்த வீடியோல தொகுத்து வழங்கியிருக்கிறோம். ஸோ இதை கடைசி வரைக்கும் பாருங்க. மேலும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுது சப்ஸ்கிரைப் பண்ணிக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். நேற்றைய தினம் தொழில்நுட்ப கோளாறுகள் காரணமாக வீடியோ போட இயலவில்லை. அதற்காக அனைவரிடமும் மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறேன் நண்பர்களே. ஒருவேளை நீங்க மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய ராசி பலன்களையும் நமது தனித்தனி வீடியோல நம்ம வந்து தனித்தனி சேனல்ல போட்டுட்டு இருக்கோம். அதுக்கான லிங்க் வந்து கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் நான் கொடுத்துருக்கிறேன் நண்பர்களே. மேஷம் முதல் மீனம் வரையிலான பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான லிங்க் வந்து நான் கீழே கொடுத்துருக்கிறேன். ஸோ அதை நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். இன்னொரு வகையில நீங்க வந்து உங்க ராசி பலன்களை கண்டறிய முடியுங்க. அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, யூடியூப் ஓப்பன் பண்ணிக்கோங்க. அதுல சர்ச் பாக்ஸ் இருக்கு இல்லையா, அதுல வந்து அட்டு போட்டு ஐஎம்னு போட்டுட்டு உங்களுடைய ராசியை நீங்க டைப் பண்ணிக்கலாம். உதாரணத்துக்கு அட் ஐஎம் துலாம் அப்படி டைப் பண்ணீங்க அப்படின்னா சர்ச் பட்டன் அழுத்துனீங்க அப்படின்னா நமது Thulam today rasi palan channel open ஆகிடும். ஸோ இதே மாதிரியே அட் ஐஎம் மீனம், அட் ஐஎம் கன்னி ராசி, அட் ஐஎம் விருச்சிகம், இந்த மாதிரி மற்ற ராசிகளையும் நீங்கள் சர்ச் பண்ணி எடுத்துக்க முடியுங்க. ஸோ இந்த இரண்டு விதமான வகைகள், ஒன்று வந்து யூடியூப் சர்ச், இன்னொன்று டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் இருக்கக்கூடிய லிங்க். இதை பயன்படுத்தி உங்களுடைய ராசி பலன்களை நீங்கள் பார்த்துக்கலாங்க. ஸோ தயங்காமல் உங்கள் நண்பர்களுக்கு இதை ஷேர் பண்ணி விடுங்க. இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த திருமண நாள் மற்றும் பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. Wish you many more happy returns of the day friend today for our friends. நண்பர்களே, சித்தர்கள் வாக்கின்படி இரண்டு விஷயங்கள் உங்கள் வாழ்க்கையை நீங்கள் மேம்படுத்திக் கொள்ள கண்டிப்பாக உதவும். அந்த ரெண்டும் என்னன்னு பார்த்தீங்கன்னா, முதலாவதாக நீங்கள் மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைப்பதில்லை. இரண்டாவதாக உங்களது சொந்த உழைப்பு, சுய உழைப்பை மட்டுமே நம்ப வாழணுங்க. இந்த ரெண்டு விஷயங்களும் நீங்க ஃபாலோ பண்ணுங்க. கண்டிப்பாக வாழ்க்கையில நல்ல மதிப்பை நீங்கள் பெற முடியும். நிறைய நண்பர்கள் வந்து கமெண்ட் செக்ஷன்ல எங்களுக்கு தெரியப்படுத்துறீங்க, நாங்க வந்து நீங்க சொன்ன மாதிரி தான் வாழ்ந்துட்டு இருக்கிறோம், எங்களுக்கு எதுவுமே பெருசா எதுவும் நல்லது நடக்கல அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. நண்பர்களே, கண்டிப்பாக நீங்கள் செய்யக்கூடிய இந்த ரெண்டு விஷயங்கள் ஃபாலோ பண்ணீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கே தெரியாம உங்களுக்கு நல்லது நடக்கும். ஸோ நீங்க அதிலிருந்து தவறாமல் கடைபிடியுங்கள். உங்களது அனுபவங்களை எங்க கூட கமெண்ட் செக்ஷன்ல நீங்க ஷேர் பண்ணிக்கலாம் நண்பர்களே. இன்றைய தினம் வெள்ளிக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் ஜூலை மாதம் ஏழாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடங்க வெள்ளிக்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் ஆனி மாதம் இருபத்தி இரண்டாம் நாள். இன்றைய தினம் ஒரு சுபமுகூர்த்த நாளுங்க.
இன்றைய தினத்திற்கான நமது துலாம் ராசி அன்பர்களின் கிரக நிலைகளை காணும் பொழுது ராசியையும் ராசி அதிபதியையும் குரு பார்க்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம் இப்பொழுது உங்களுக்கு அமைந்திருக்குங்க. ஐந்தாம் இடத்துல ஐந்து கூடிய கிரகத்துடன் வலுவாக சந்திர பகவான் இணைந்து காணப்படுகிறார் நண்பர்களே. சனி பகவானுடன் சந்திர பகவான் இணைந்து காணப்படுவது மிகச்சிறந்த யோகமான அமைப்புங்க. இந்த மாதிரியான அற்புதமான கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது துலாம் ராசி அன்பர்களுக்கு புதிய பாதையை நீங்கள் கண்டுபிடிக்கக்கூடிய ஒரு மகிழ்ச்சியான புதிய ஸ்டார்ட், புதிய துவக்கம் கிடைக்கக்கூடிய ஒரு நாள் இன்னைக்கு சொல்லலாம் நண்பர்களே. இன்றைய தினம் தொழிலில் நல்ல வளர்ச்சிகள் கண்டிப்பாக இருக்கு. தொழில் மூலமாக உங்களுக்கு அதிகமான சந்தோஷம் வியாபாரிகளுக்கு இன்னைக்கு கிடைக்கக்கூடிய ஒரு நாள் இன்னைக்கு சொல்லலாம். உங்களுடைய வெளிவட்டார பழக்க வழக்கம் விரிவடையக்கூடிய நல்ல யோகம் இருக்குங்க. உங்களுக்கு சில கௌரவ பதவிகள் அலுவலக பணிகளில் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் வலுவாக இருக்கிறது. கவர்மெண்ட் வழியில இன்றைய தினம் உங்களுக்கு எதிர்பார்த்தபடி நல்ல சலுகைகள் கிடைக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. எனவே அதன் மூலமாக சந்தோஷம் உண்டு. மகிழ்ச்சியாக சில சுப நிகழ்ச்சிகளில் நீங்க குடும்பத்தோடு கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் தொலைபேசி வழி தகவல் மூலமாக தொழிலுக்கு நல்ல வளர்ச்சியை பெறக்கூடிய நல்ல சூழ்நிலை இன்னைக்கு உங்களுக்கு உருவாகலாம். எனவே மகிழ்ச்சியில் நிறைந்த நாளாக வியாபாரிகளுக்கு அமையுதுங்க. குடும்பத்தில் ஏதாவது சுப நிகழ்ச்சிகள் கண்டிப்பாக இப்பொழுது நடக்கும். திருமண வயதில் யார் இருக்காங்களோ உங்க குடும்பத்தில் அவங்களுக்கு இப்பொழுது திருமணம் நடக்கக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. எனவே மகிழ்ச்சிகளுக்கு இன்றைய தினம் குறைவு இருக்காது. சுப நிகழ்ச்சி நடத்து நடத்துறதுனால கண்டிப்பாக அதிகமான சந்தோஷம் நிறைந்த நாள்னு இன்னைக்கு சொல்லலாம். புதிய வியூகங்கள், புதிய டெக்னிக், புதிய வந்து ஐடியாஸ் நீங்க நிறைய இன்னைக்கு யோசித்து செயல்படுத்தக்கூடிய யோகம் இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கு நண்பர்களே. எனவே வியூகம் அமைக்க உகந்த நாள். அது இன்றைய தினம் செய்வீர்கள் நீங்கள் தாராளமாக. உறவினர்களிடம் இதுவரைக்கும் இருக்கக்கூடிய சண்டை சச்சரவுகள், கருத்து வேறுபாடுகள் எல்லாமே நீங்கக்கூடிய ஒரு நல்ல யோகம் இன்றைய தினம் உங்களுக்கு அமைந்திருக்கு நண்பர்களே. ஆன்மீக பணிகளில், இறை வழிபாடுகளில் அதிகமான ஆர்வம் இன்னைக்கு உங்களுக்கு ஏற்படும். இன்றைய தினம் அலுவலக பணிகளில் நல்ல ஒரு திருப்தியான சூழ்நிலை இருக்கு நண்பர்களே. ரொம்ப நாளா உங்க மனசுல இருக்கக்கூடிய ஆசைகள் இன்றைய தினம் நிறைவேறக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இருக்குங்க. எனவே சந்தோஷம் உங்களுக்கு கண்டிப்பாக அதிகரிக்கும். கற்பனை சார்ந்த சிந்தனைகள் இன்னைக்கு உங்களுக்கு மேம்படக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் வியாபார ரீதியான சில மீட்டிங்ஸ் இன்னைக்கு அரேஞ்ச் பண்ணுவீங்க. அது மூலமாக உங்களுக்கு கண்டிப்பாக அதிகமான சந்தோஷம் கிடைக்கும். பரந்த மனதுடன் நீங்கள் உங்களுக்கு நீங்களே வந்து தூண்டுகோலாக இருக்க முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். ஃபிளெக்சிபிலிட்டியா, நம்பிக்கையோடு, தன்னம்பிக்கையோடு இருக்கிறது கண்டிப்பாக இன்றைய தினம் உங்களுக்கு நல்ல வெற்றியை பெற்றுத்தரும் நண்பர்களே. இன்றைய தினம் அச்சம், வெறுப்பு, பொறாமை, பழிவாங்குதல் போன்ற நெகட்டிவான உணர்ச்சிகளெல்லாம் நீங்கள் விட்டொழித்து கண்டிப்பாக நீங்கள் உங்களது காரியங்களில் ஈடுபடுங்கள். சிறப்பான வெற்றிகளை பெற முடியும். காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் இன்றைய தினம் உங்களுக்கு காதல் வாழ்க்கையில பெரிய அளவில் உங்களுக்கு நல்ல நன்மைகள் இல்லை நண்பர்களே. ஸோ கொஞ்சம் பொறுமையா இருங்க. இன்றைய தினம் உங்களுக்கு மனக்குறந்த காதலர் வெளிப்படையாக உங்ககிட்ட பழகாததை நீங்க இன்னைக்கு தெரிஞ்சுக்கிறதுனால கொஞ்சம் மன மனசு கஷ்டப்படலாம். அந்த மாதிரி சூழ்நிலைகள்ல உங்களுக்கான நேரம் வரும்பொழுது நீங்கள் அமைதியாக உட்கார்ந்து பேசுறது நல்லது நண்பர்களே. இன்றைய தினம் கண்டிப்பாக நெகட்டிவ் உணர்ச்சிகளை நீங்கள் விட்டொழிக்க வேண்டும். இன்றைய தினம் உங்களுக்கு யாராவது உறவினர்கள் வந்து கடன் கேட்குறாங்க அப்படின்னா நீங்கள் திருப்பி வந்து அவங்ககிட்ட வந்து கடன் மேலே கடன் கொடுத்து நீங்கள் ஏமாந்துடக்கூடாதுங்க. ஏற்கனவே கடன் கொடுத்து மீண்டும் யாராவது உங்ககிட்ட கடன் கேட்டாங்க அப்படின்னா அதை நீங்கள் தவிர்த்து விடுவது நல்லது நண்பர்களே. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வீட்டில் வந்து அழகுபடுத்துறதுக்கான நேரம் கிடைக்கும். உங்களது ஓய்வு நேரத்தை அதுக்கு நீங்கள் பயன்படுத்திக்கலாம். அதன் மூலமாக சந்தோஷம் உங்களுக்கும் உங்கள் குடும்ப உறுப்பினர்களுக்கும் உண்டு நண்பர்களே. இன்றைய தினம் எல்லையில்லாத நல்ல கிரியேட்டிவான கற்பனை சார்ந்த விஷயங்கள் இன்னைக்கு உங்கள் மனசில் உதயமாகும் நண்பர்களே. அதனால் உற்சாகம் பெருகும்.
இன்றைய தினம் திருமணமானவர்களுக்கு உங்களது வாழ்க்கை துணை மூலமாக சின்ன சின்ன இழப்புகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால ஸோ உங்கள் வாழ்க்கை துணையுடைய பேச்சை கேட்டுட்டு நீங்கள் எதுவுமே பண்ணாதீங்க. அந்த மாதிரி விஷயத்துல இருந்து உங்கள் வாழ்க்கை துணையிடம் இந்த தினமும் நீங்கள் வந்து கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். அவர் மூலமாக சில இழப்புகள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால அதில் மட்டும் கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்தி அதை நீங்கள் தவிர்த்து விடுவது நல்லது நண்பர்களே. இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க. இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, இன்னைக்கு நீங்கள் அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய அதிர்ஷ்டம் தரும் நிறம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு உங்களுக்கு ஒயிட் கலர் லக்கேஷ் கலராக அமையுங்க. எல்லாமே வெள்ளை நிறத்தை நீங்கள் இன்றைய தினம் பயன்படுத்தலாம். அதே போல் நம்பர் ஃபைவ் ஐந்தாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமையுதுங்க. நமது Thulam today rasi palan சேனலை இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது துலாம் ராசி நண்பர்கள் யாரெல்லாம் சித்திரை நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ, இன்றைய தினம் உங்களுக்கு உங்க சொந்த பந்தங்கள் கூட இருக்கக்கூடிய மனஸ்தாபங்கள், கருத்து வேறுபாடுகள் எல்லாமே நீங்கக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. இன்றைய தினம் மனசுல புதிய திட்டங்கள் நிறைய எனக்கு உருவாகும். புதிய லட்சியங்களை உருவாக்கி புதிய வியூகங்களை அமைத்து டெக்னிக்கலா இன்னைக்கு மூவ் பண்ணுவீங்க. அது மாதிரியான புத்திசாலித்தனமான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையுது நண்பர்களே. ஸோ சொந்த பந்தங்கள் மூலமாக மகிழ்ச்சிகள் உண்டு, நட்புறவு பெருகும். இது வரைக்கும் இருக்கக்கூடிய சிக்கல் எல்லாம் நீங்கக்கூடிய ஒரு நாள்கள், கருத்து வேறுபாடுகள் எல்லாம் குறையும். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்னைக்கு இறை வழிபாடுகள் அதிகமான ஆர்வம் பெருகும். வேற லெவல்ல உங்களுக்கு இமேஜினேஷன் திறன் இன்னைக்கு ஏற்படுங்க. கற்பனை சார்ந்த விஷயங்கள் இன்னைக்கு உங்களுக்கு அதிகமான ஆர்வம் உண்டு. எனவே அது போன்ற கற்பனை சார்ந்த துறையில் இருக்கிறவங்களுக்கு இன்னைக்கு உங்களுக்கு கண்டிப்பாக நல்ல வெற்றிகரமான சூழ்நிலை அமையக்கூடிய ஒரு நல்ல நாளாக இன்னைக்கு அமைதி நண்பர்களே. வியாபார ரீதியான சில மீட்டிங்ஸ் மூலமாக நல்ல லாபத்தை நீங்கள் பெற முடியும். நல்ல மாற்றங்கள் கண்டிப்பாக உருவாகும். சிந்தனை வளம் பெருகும் நாள். விசாகம் நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு இன்னைக்கு அலுவலக பணிகளில் உங்களுக்கு ஒரு திருப்தி இருக்குங்க. நீங்க செய்யக்கூடிய வேலைகளை பார்த்து உங்களுக்கு ஒரு மனசுல திருப்தி ஏற்படும். சுகம் அதிகமாக கிடைக்கும். மனமகிழ்ச்சிகள் உண்டு. நீண்ட நாளாக நிறைவேறாத சில ஆசைகள் என்றதும் நிறைவேறக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. எனவே மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க. நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.